liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேசிய கல்விக் கொள்கையில் இணையலைன்னா தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாதுன்னு ஏற்கனவே ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. தமிழகத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடக்குது. முதலமைச்சர் mkstalin இன்று காலையில் பாரதிதாசன் அவருடைய கவிதையை கோட் பண்ணி இந்தியை புகட்டுவது கட்டாயமெனில் ஒழிப்பதும் கட்டாயமன்றோ அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறாரு. இன்னொரு பக்கத்தில் annamalai அவர் சொல்கிறாரு, திமுக தமிழை வைத்து பிழைப்பு நடத்துது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை கையில் எடுத்து அவர் பேசுகிறாரு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
annamalai க்கு கொஞ்சமாவது அறிவு நாணயம் இருந்தா அப்படி பேச மாட்டார். தமிழ்நாட்டுல இந்தி திணிப்பை எதிர்த்து அனைத்து கட்சிகளும் போராடி கொண்டிருக்கிறார்கள், எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்காத ஒரு கட்சியை சொல்லுங்க. மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கையே தமிழ்நாட்டின் கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் தான் எல்லா கட்சிகளும். பாஜகவை தவிர அத்தனை கட்சிகளுக்கும் இதுல ஒரே நிலைப்பாடு தான். எந்த கட்சி இதுல மாறி சொல்லுது? அப்படி இருக்கும்போது திமுகவை மட்டும் குறிவைத்து இந்த கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? இந்தி திணிப்பை எதிர்ப்பது என்பது திமுக மட்டுமே செய்கிற ஒரு அரசியலா, ஒரு எதிர்ப்பா? இல்லையே, எல்லா கட்சிகளும் தானே செய்யறோம். அப்போ வந்து அவங்க பள்ளிக்கூடம் நடத்துறாங்க, இவங்க பள்ளிக்கூடம் நடத்துறாங்க என்று தனி மனிதர்களினுடைய விஷயங்கள்ல தலையிட்டு அதை ஒரு பெரிய அரசியல் கருத்தா எடுத்துட்டு வந்து பேசுறதுங்கிறது அபத்தமானது. தனி மனிதர்கள் அவங்க விரும்பக்கூடிய விஷயங்களை செய்வாங்க, கல்வி நிறுவனங்களை நடத்துவாங்க. அது சட்டப்படியா தானே நடத்துறாங்க, சட்டப்புறமா நடத்துறாங்களா? ஒன்றிய அரசின் கீழே இயங்கக்கூடிய பள்ளிகளை அனுமதி பெற்று அவங்க தனியார்கள் நடத்துறாங்க. தனியார்கள் நடத்துவதை போய் வந்து எப்படி கேட்க முடியும்? ஏன் அதிமுக காரங்க நடத்தலையா? பாமக காரங்க நடத்தலையா? எந்த கட்சிக்காரங்க நடத்தல? அப்ப கட்சி என்கிற அடிப்படையில அதை பாக்குறது, அவங்க தனியா நடத்துறாங்க, தனி மனிதர்கள் நடத்துறாங்க என்கிற அடிப்படையில தான் பார்க்கணும். ஒன்றிய அரசு என்பது எல்லோருக்கும் பொதுவான அரசு, எல்லோருக்கும் பொதுவான அரசு, எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவான அரசு, எல்லா தேசிய இனங்களுக்கும் பொதுவான அரசு. இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் மட்டும் முன்னுரிமை கொடுத்து சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த மாதிரி செய்வது பாரபட்சம் அல்லவா, அநீதி அல்லவா நம்ம சொல்றோம். இதை கேட்டா நீ ஸ்கூல் நடத்துறிய, உன் பிள்ளை அங்க படிக்குத அப்படிங்கிறது பதில் கிடையாது. ஒன்றிய அரசு கேள்வி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. நம்ம எல்லாரும் வரி கொடுக்கிறோம், எல்லாரும் வந்து இந்த மண்ணின் மைந்தர்களா, இந்த நாட்டின் குடிமக்களா இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரே அரசியலமைப்பு சட்டம் தான், எல்லாருக்கும் ஒரே ஓட்டு தான். அப்படி இருக்கும்போது ஒரு மொழிக்கு இரு மொழிக்கு மட்டும் ஏன் முன்னுரிமை என்பதுதான் தமிழ்நாடு முன்வைக்கிற கேள்வி. அப்புறம் இது மாநில உரிமை தொடர்பானது. கல்வி மாநில பட்டியலில் இருந்தது, இப்ப வந்து பொது பட்டியலில் இருக்கு, ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு. அப்ப கல்வி தொடர்பாக ஒன்றிய அரசு எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் மாநில அரசு கலந்து ஆலோசிக்கணும், மாநில அரசினுடைய விருப்பத்தை கேட்கணும், மாநில அரசு சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்கணும். அப்படி இருக்கும்போது அதுதான் சட்டம் என்னும் போது, அப்படித்தான் விதிமுறைகள் இருக்கும்போது அதை மாற்றி அமைத்து நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும்னு சொல்றது மாநில உரிமைக்கு எதிரானது. அப்ப இந்தியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திணிப்பது என்பது ஒரு பக்கம், அதுக்கப்புறம் மாநில உரிமையில் தலையிடுவது இன்னொரு பக்கம். நாம ஒரு கல்விக் கொள்கையை சிறப்பா வடிவமைத்து கல்வியை மிக சிறப்பாக எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு வந்து எல்லா விழுக்காட்டிலையும் முன்னணியில இருக்கிறோம். இந்தியாவுடைய மற்ற மாநிலங்களை காட்டியும் அகில இந்திய விழுக்காட்டை காட்டிலும் நம்முடைய விழுக்காடு கல்வி தரத்துல உயர்ந்திருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பிற்போக்குத்தனமான கல்வி முறையை கொண்டு வந்து நம்ம மேல திணிப்பதை எப்படி ஏற்க முடியும்? அப்ப நாம வந்து இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம்னா அதுல நியாயம் இருக்கு. நாம நம்முடைய மாநிலத்திற்காக பேசுறோம்னா அதுல நியாயம் இருக்கு. நாம வந்து புதிய கல்விக் கொள்கை ஏற்க மாட்டோம்னு சொன்னா அதுல நியாயம் இருக்கு. இதுல ஏதாவது அநியாயமா இருக்கா? ஏதாவது அநியாயமா இருக்கா? இல்ல அது மூணாவது ஒரு மொழி படிக்கிறது.
காலாவதி ஆயிருச்சு. அந்த இருமொழி கொள்கை இருந்தது எப்போவோ காலாவதி ஆயிருச்சு. அதை போய் நீங்கள் அரசு பள்ளி மாணவர்கள் மேலே திணிச்சு ஏன் அவங்களுடைய வாழ்க்கையை வம்பாக்குறீங்கன்னு கேட்குறாரு.
அதாவது இன்னைக்கு பாஜகவுடைய அபிஷியல் பேஜ்ல ஒரு லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கை எவ்வளவு ஒரு சிறப்பான கொள்கை பாருங்க, எத்தனை மொழிகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு பாருங்கன்னு ஒரு 10-20 மொழியை பட்டியல் போட்டு, அந்த மொழி இந்த மொழின்னு ஏகப்பட்ட மொழியை பட்டியல் போட்டு அதுக்குள்ள இந்தியும் வச்சிருக்காங்க. இந்தி மட்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை, இவ்வளோ மொழியை படிக்கக்கூடிய ஒரு கொள்கை தான் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டு இருக்காங்க. சரிப்பா, இப்ப என்ன கேள்வின்னா, அந்த வெளியிட்டிருக்கிற பட்டியலில் இருக்கிற எல்லா மொழியையும் படிக்கக்கூடிய வாய்ப்பை மும்மொழி கொள்கையின் கீழே உருவாக்கி வச்சிருக்கீங்களா? அதுதான் கேள்வி. இப்ப கடைசியா நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்ல இந்த மொழிகளுக்கெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி என்ன, இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி என்ன? இப்ப மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை நீட்டுவாங்க. இப்ப நம்ம ஏத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டோம், ஒரு பட்டியலை நீட்டுவாங்க. ஒரு கல்லூரியில போய் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் ஒரு பட்டியலை நீட்டி இதுல நீங்க எந்த மொழியை வேணாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்க சொல்லும், நான் வந்து குஜராத்தி படிக்கணும், நான் வந்து ராஜஸ்தானி படிக்கணும், நான் வந்து காஷ்மீரி படிக்கணும், நான் வந்து தெலுங்கு படிக்கணும், நான் வந்து உருது படிக்கணும், நான் மலையாளம் படிக்கணும், நான் தமிழ் படிக்கணும் அப்படின்னு ஒரு பட்டியலை நீட்டும் போது அந்த விருப்பமாக அந்த பிள்ளைகள் அதை சொன்னா உடனே வந்து ஓகே அப்படின்னு ஏத்துக்குவாங்களா? ஒரு 10 பிள்ளைங்க நான் வந்து மலையாளம் படிக்கணும்னு சொல்லுது, ஒரு 5 பிள்ளைங்க நான் வந்து உருது படிக்கணும்னு சொல்லுது, ஒரு 5 பிள்ளைங்க நான் வந்து காஷ்மீரி படிக்கணும்னு சொல்லுது, ஒரு 5 பிள்ளைங்க நான் வந்து அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய வேற இன்னொரு மொழியை சொல்லுதுன்னு வைங்க. ஒரு 50 பிள்ளைங்க இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு 5-6 மொழிகளை அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்வு செய்கிறாள் வைங்க. அந்த 5-6 மொழிகளுக்கும் அல்லது அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் கட்டமைப்பு இருக்கிறதா? படிப்பு சொல்லக்கூடிய, கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய, அந்த மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறார்களா, நியமிக்கப்பட்டிருக்கிறார்களா? அதெல்லாம் யாரு செய்வா? அப்படி நீ ஒரு ஏற்பாட்டை செஞ்சிருக்கியா அப்படின்னா அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய 22 மொழிகளுக்கும், அல்லது நீ அந்த மும்மொழி கொள்கையில் இந்த மொழிகளெல்லாம் படிக்கலாம் என்று சொல்லி ஒரு பட்டியலை நீட்டுகிறார்களோ அந்த மொழிகள் எல்லாவற்றுக்கும் படிக்கக்கூடிய கட்டமைப்பை இந்த அரசு உருவாக்கி இருக்கணும். இல்லையே, எந்த மொழிக்கு நீங்க அதிக நிதி ஒதுக்கி இருக்கீங்க? இந்திக்கு தான் ஒதுக்கி இருக்கீங்க. இந்த கடைசி பட்ஜெட் வரைக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி ஒதுக்கீடு என்பது இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் தான். அப்படி இருக்கும்போது மற்ற எந்த மொழிகளை பிள்ளைகள் அங்க விருப்பம்னு சொன்னாலும் அது டீச்சர் இல்லம்பிங்க. டீச்சர் இல்ல, ஏன்னா நிதி இல்ல, நிர்மலா சீதாராமன் நிதி கொடுக்கல, அதுக்கு பட்ஜெட்ல அலோகேட் பண்ணல. அப்படி இருக்கும்போது ஒரு மாநில அரசு அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும் என்ன நடக்கும்னு கேக்குறேன். அப்போ எந்த மொழியை காட்டினாலும் அந்த மொழிக்கு டீச்சர் இல்லம்பிங்க. எந்த மொழிக்கு டீச்சர் இருக்கும்? இந்தியை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் இருப்பார், சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் இருப்பார். ஏன்? அதுக்குதான் நிதி ஒதுக்கி இருக்கீங்க, அதுக்குதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிருக்கீங்க, அதுக்குதான் சிறப்பு கவனம் கொடுத்திருக்கீங்க. இந்தியா முழுவதும் அதை பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்களை நீங்க ஒதுக்கக்கூடிய நிதியின் ஒதுக்கீட்டின் பிரகாரம் நியமிக்க முடியும், சம்பளம் கொடுக்க முடியும், மிக சிறப்பாக இந்தியை சொல்லிக் கொடுக்க முடியும், மிக சிறப்பாக சமஸ்கிருதத்தை சொல்லிக் கொடுக்க முடியும், வேற எந்த மொழியை சொல்லிக் கொடுக்க முடியும். அப்போ நீங்க தேன் தடவிய ஒரு வார்த்தையின் மூலம், ஏமாற்று வார்த்தையின் மூலம் என்ன சொல்றீங்க? இவ்வளோ மொழி படிக்கலாம்னு லிஸ்ட மட்டும் காட்டுறீங்க. லிஸ்ட ஒரு பக்கம் காட்டுறீங்க, இன்னொரு பக்கம் நிதிய இந்திக்கு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறீங்க. அப்போ நடைமுறையில என்ன நடக்கும்னு நம்ம பாக்குறோம். உன்னுடைய ஏமாற்று வார்த்தையை நம்புறதுக்கு நம்ம தயாரா இல்லை. நடைமுறையில என்ன நடக்கும்? எந்த மொழியையும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, இந்தியை மட்டும் தான் படிக்க முடியும். அப்ப பிள்ளைகள் என்னதான் தேர்வு செஞ்சாலும் அது இல்ல, இது இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு சொல்லி கடைசியில இந்திய எடுத்துக்க, அதுக்குதான் டீச்சர் இருக்கும்பீங்க, சமஸ்கிருதம் எடுத்துங்க, அதுதான் டீச்சர் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப அந்த பிள்ளைங்க வழி இல்லாம அந்த மூன்றாவது மொழியாக இந்தியைத்தான் கற்க முடியும், சமஸ்கிருதத்தை தான் கற்க முடியும். இதுதான் பித்தலாட்டம்னு சொல்றோம். அப்ப நீ நேரடியா இந்தின்னு சொன்னா எதிர்ப்பு வருதுன்னு சொல்லி மறைமுகமாக மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு முலாம பூசி மொழி திணிப்பை செய்யறாங்க. அப்புறம் எங்களுக்கு என்ன மொழி படிக்கணுங்கிறத நாங்க தேர்வு பண்ணிப்போம். இப்ப தமிழ்நாட்டுல உருது படிக்க முடியாதா? உருது படிக்க முடியும். தெலுங்கு படிக்கிறாங்கல்ல, தெலுங்கு படிக்க முடியும். மலையாளம் படிக்கிறாங்கல்ல, மலையாளம் படிக்க முடியும். எப்படி படிக்கிறாங்க? அந்தந்த மொழி கூட்டத்தினர் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்களுடைய தாய்மொழியில் எங்களுக்கு படிப்பதற்கு வாய்ப்பை தாருங்கள் அப்படின்னு சொல்லி அப்படி வர்றாங்க. அந்த வழியாக வரும்போது அவர்களுக்கான தாய்மொழியை மறுப்பது அது சரி இருக்காது. எந்த தாய்மொழியையும் மறுப்பது ஒரு சரியான அரசியல் கிடையாது, ஒரு சரியான ஒரு நீதமான நடைமுறை கிடையாது. அப்போ மறுக்கக்கூடாது. அந்த தாய்மொழியை பயிற்றுவிப்பதற்கு, அந்த தாய்மொழியை அவர்கள் கற்றுக்கொள்வதற்கான ஏற்பாட்டை செய்வது நம்முடைய கடமை. அப்படித்தான் இங்கே இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மையினர் அவர்கள் தங்கள் மொழியில் கல்வி வேண்டும் என்று சொல்லும் போது அதை பயிற்றுவிப்பதற்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அப்ப எந்த மொழி மீது நமக்கு வெறுப்பு இல்லைல்ல. அது போல இங்கே இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய மக்கள் எங்களுடைய தாய்மொழியை படிப்பதற்கு எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி தாருங்கன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து அரசாங்கத்தை கேட்கிறாங்களா, அல்லது எல்லோருக்கும் பொதுவான ஒன்றிய அரசு வந்து இந்திய எடுத்துக்கன்னு சொல்லுதா? ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. இப்ப உருது இங்க அரசு பள்ளியில இல்லையான்னு கேக்குறாங்க. உருது இருக்குது. உருத ஒன்றிய அரசு கொண்டு வந்து சொல்லிச்சா இங்க உள்ள உருது பேசக்கூடிய மக்கள் வந்து கேட்டாங்களா?
தெலுங்கு இங்க இருக்கு. தெலுங்கு இந்திய அரசு வந்து நம்ம மேல திணிச்சுதா இங்க இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து நம்மள்ட்ட கேட்டாங்களா? மலையாளம் இருக்கு, மலையாளத்தை இந்திய ஒன்றிய அரசு வந்து நம்ம மீது திணித்ததா இங்க இருக்கக்கூடிய மலையாள மொழி பேசக்கூடிய மக்கள் எங்களுடைய தாய்மொழியை படிக்கணும்னு சொல்லி அந்த உரிமையை வாங்கி வச்சிருக்காங்களா? எது இங்க நடக்கிறது வேற. இங்க நடப்பது அந்த மக்கள் அவர்களின் உரிமையை கேட்கிறார்கள், அதை நம்ம கொடுக்கிறோம். அப்படி இங்க இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய மக்கள் வந்து அரசாங்கமே எங்களுக்கு இந்திய படிக்கணும், எங்களுக்கு அதுக்கு வந்து ஏற்பாடு அது லாஜிக். அப்படி இல்ல. இங்க சொல்றது யாரு? இங்க சொல்றது ஒன்றிய அரசு. அந்த ஒன்றிய அரசுங்கிறது எந்த அரசு? அது எல்லா மொழிக்கும் பொதுவான அரசு, எல்லா மொழிக்கும் சமமான நிதி பங்கீடை செய்ய வேண்டிய அரசு, எல்லா மொழியையும் சமமாக நடத்த வேண்டிய அரசு. அந்த அரசு என்ன பண்ணுது? பெரிய அண்ணன் மனப்பான்மையோட வந்து மாநிலங்கள் மேல இந்த மொழியத்தான் நீ படிக்கணும், இந்த மொழியத்தான் நீ ஏற்கணும், இந்த மொழிக்குத்தான் நான் நிதி ஒதுக்கீடு செய்வேன்னு சொல்லி அடம் பிடிக்குது, அடாவடி செய்யுது. இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம்.
இப்போ கல்வி நிதி ஒரு புறம் மறுக்கப்பட்டிருக்கு, இன்னொரு புறத்தில் இப்போ பேரிடர் நிவாரண நிதி ஒன்றிய அரசு amitshah ஒப்புதல் வழங்கியிருக்கிறாரு. 1544 கோடி ரூபாய் தெலுங்கானா, ஆந்திரா, நாகாலாந்து உள்ளிட்ட மாநிலங்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு அந்த புயலுக்கு பாதிக்கப்பட்டதுனால 35,000 கோடி கேட்டிருந்தாங்க. புயலால் பாதிக்கப்படாத மாநிலங்களுக்கெல்லாம் நிதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கு புறக்கணிப்பும் நடந்திருக்கு. இந்த நிதியும் கொடுக்கல. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, தமிழ்நாட்டை இந்தியாவின் ஒரு அங்கமாகவே ஒன்றிய அரசு பார்க்கவில்லை அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. தமிழ்நாடு என்ன தனிநாடா? நீங்க எல்லாம் பிரிவினை பேசுறீங்களே, இங்கே தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலும் வந்து இந்திய எதிர்த்து, இந்தியாவை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இந்திய பற்றே இல்லை அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் மீது, குறிப்பாக திராவிட இயக்க கட்சிகளின் மீது ஒரு முத்திரையை bjp குத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தமிழ்நாட்டை இந்தியாவின் ஒரு மாநிலமாக பார்க்காதது யார்? ஒன்றிய அரசு தானே பார்க்குது. உத்தரப்பிரதேசத்தை போலத்தான் தமிழ்நாடும், பீகாரை போலத்தான் தமிழ்நாடும் அப்படிங்கிற பார்வை ஒன்றிய அரசுக்கு இருந்தா உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்குறது போல, பீகாருக்கு ஒதுக்குறது போல நிதியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருப்பாங்கல்ல. தமிழ்நாடு என்ன உங்க வரி கொடுக்காம இருக்கா? தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக ஏதாவது செய்தா? இந்தியாவை நேசிக்கக்கூடிய, இந்தியாவின் குடிமக்களாக எல்லா வகையிலும் இந்த நாட்டுக்கு வந்து பற்றோடு இருக்கக்கூடிய மக்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள், இங்க இருக்கக்கூடிய கட்சிகள். அப்படி இருக்கும்போது இந்தியாவை நடத்தக்கூடிய, வழி நடத்தக்கூடிய, இந்திய அரசை வழி நடத்தக்கூடிய பாஜகவுக்கும் ஒன்றிய அரசுக்கும் தான் ஒரு மாற்று பார்வை இருக்குது, தமிழ்நாட்டின் மீது வெறுப்பு இருக்குது, வன்மம் இருக்குது. அப்ப இவங்க இவ்வளவு இடையூறு கொடுத்த பிறகும் கூட நாம வந்து முன்னாடி நிக்கிறோம் எல்லா வகையிலையும். இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய பல்வேறு அமைப்புகள், அமைச்சகங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு இங்க சிறப்பா செயல்படுதுன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கல்வி இங்க சிறப்பா இருக்கு, கல்வி நிறுவனங்கள்ல தரவரிசை பட்டியல்ல அண்ணா யூனிவர்சிட்டி முதல்ல இருக்கு, பல சமூக நல குறியீடுகள்ல நீங்க சிறப்பா செயல்படுறீங்கன்னு விருது கொடுக்கறது யாரு? அவங்கதான். பேரிடர் நிவாரணத்தை வந்து சிறப்பா கையாண்டுறீங்க, பேரிடரை சிறப்பா கையாண்டிருக்கீங்க, நிவாரணத்தை உரிய நேரத்துல கொடுத்துட்டீங்கன்னு வந்து பாராட்டிட்டு போனது யாரு? மத்திய குழு தான். ஒன்றிய குழு தான் வந்து ஆய்வு செஞ்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சிறப்பா கையாண்டிருக்குது tamilnadu அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டு போனீங்க. அப்போ உங்களுடைய உதவி வராமலேயே, நீங்க வந்து கேட்ட நிதியை தராமலேயே, நீங்க யாரும் வந்து ஒன்றிய பிரதமரோ முக்கிய அமைச்சர்களோ வந்து பேரிடர் நேரத்துல மக்களை வந்து சந்தித்து அவருடைய துயரை துடைக்காமலேயே, இவ்வளவு வந்து ஒரு கையர் நிலையில எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் இல்லாமலேயே மாநில அரசு இவ்வளவு நிதி நெருக்கடிக்கு மத்தியில அந்த பேரிடரை எல்லாம் சிறப்பா எதிர்கொண்டு கையாண்டு மக்களை காப்பாற்றி நிவாரணமும் கொடுத்திருக்குதுன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்போ உங்களுடைய உதவி இல்லாமலே இவ்வளவு செஞ்சிருக்கோம்னா உங்க உதவி கிடைச்சா இன்னும் அந்த மக்களுக்கு சிறப்பா இந்த அரசு செஞ்சிருக்கும்ல. ஒன்றிய அரசினுடைய நிதி என்பது ஏதோ வேற்று கிரகத்தினுடைய நிதியா? நம்ம நிதி தானே, இந்த மாநிலத்தினுடைய நிதி தானே, இந்த மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதி தானே. நம்ம வந்து அநியாயமா எதுவும் கேட்கிறோமா? உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்தியா அதை விட டபுள் கொடுன்னு கேட்கிறோமா? பீகாருக்கு கொடுத்ததை விட 3 மடங்கு அதிகமா கொடுன்னு கேட்கிறோமா? எங்களுக்கு வர வேண்டிய பங்கை கொடுங்கன்னு கேட்கிறோம். எங்களுக்கு நீங்க தருவதாக ஒப்புக்கொண்டதை தாங்கன்னு சொல்றோம். பேரிடர் மேலாண்மை சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டீங்க. அந்த சட்டம் சொல்லுது என்னென்ன செய்யணும், இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு. ஒன்றிய அரசு இவ்வளவு நிதி கொடுக்கணும், மாநில அரசு இவ்வளவு நிதி கொடுக்கணும், ஒரு பேரிடர் வந்து அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சட்டம் உருவாக்கப்பட்டு விட்டது. அந்த சட்டப்படி நடங்கன்னு சொல்றோம். எங்களுக்கு எதுவும் வந்து நீங்க அள்ளி கொடுங்க, எங்களை சிறப்பா கவனிங்க, ஆந்திராவை கவனிக்கிறது மாதிரி பீகாரை கவனிக்கிற மாதிரி அரசியல் நாற்காலியை காப்பாற்றுவதற்காக நீங்க கவனிக்கிற மாதிரி எங்களை கவனிக்க நம்ம சொல்லவே வரல. எங்களுக்கு உரிய பங்கை கொடுங்க, சட்டப்படி நடங்கன்னு சொல்றோம். எனவே நம்முடைய கோரிக்கை என்பது எல்லா விஷயத்திலையும் சரி, மொழி பிரச்சனையிலையும் சரி, கல்வி பிரச்சனையிலையும் சரி, இது மாதிரியான பேரிடர் நிவாரண நிதி கேட்கறதும் சரி, நமக்கு வரக்கூடிய பங்கை கேட்கறது சரி, எல்லாமே நியாயமானது. அநியாயமா எந்த ஒரு முழக்கத்தையும் tamilnadu முன்வைக்கல. அதனாலதான் நீதிமன்றங்களுக்கு வழக்கு போகும்போது இந்த ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான முரண்பாடு, ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான முரண்பாடுகள்ல வழக்கு நம்ம நீதிமன்றத்துக்கு போனா ஏதாவது ஒரு வழக்குல மாநில அரசு செய்வது தவறு, மாநில அரசு இப்படி நடந்துக்க கூடாது, மாநில அரசு இப்படி வந்து சட்டத்தை மீறக்கூடாதுன்னு எங்கேயாவது ஒரு வழக்குல ஒரு நீதிமன்றமா சொல்லியிருக்கா? ஒன்றிய அரசை நோக்கித்தான் நீதிமன்றங்கள் கேள்வி கேட்குது. ஆளுநர் ஏன் இப்படி பண்றாருன்னு தான் நீதிமன்றங்கள் கேள்வி கேட்குது. ஏன்னா அப்படி பண்றாங்க. அப்போ குறை சொல்வதற்கு, குற்றம் சொல்வதற்கு, மாநில அரசை நோக்கி சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க இது ஒரு பழிவாங்கும் போக்கு, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்கு. குறிப்பாக tamilnadu bjpயை ஏற்காத மாநிலம், நிராகரிக்கக்கூடிய மாநிலம். அதனால bjp வன்மம் கொண்டு தமிழ்நாட்டை பழிவாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப ஏன் ஏற்க மாட்டோம் tamilnadu, ஏன் bjp ஏற்காம இருக்குங்கிறதுக்கு காரணமும் இதுதான். என்னைக்கும் bjp தமிழ்நாட்டுக்கு ஆதரவான, தமிழ்நாட்டுக்கு சார்பான, தமிழ்நாட்டின் நியாயத்தை புரிந்து கொண்ட நிலைப்பாட்டை ஒரு காலமும் எடுக்காது. உயிரே போனாலும் நீட்டு விலக்கு தரமாட்டோம்னு annamalai சொன்னார் பாருங்க.
நீட்டு விலக்கு வேணும்னு உயிரே போகுதுங்க, மாணவர்கள் உயிரை கொடுக்கிறார்கள் நீட்டு விலக்கு கேட்டு. ஆனா annamalai என்ன சொல்றாரு? உயிரே போனாலும் நீட்டு விலக்கு தரமாட்டேன்னு சொல்றாரு. அது மாதிரி பேரிடர் நிவாரண நிதி யாருக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு தரமாட்டோம்னு இப்ப ஒன்றிய அரசு சொல்லுது. அப்ப தமிழ்நாட்டுக்கு எதிரான சித்தாந்தங்களை கையில வச்சிருக்காங்க, செயல் திட்டங்களை கையில வச்சிருக்காங்க. அதனாலதான் tamilnadu bjp எதிர்க்குது. ஏன்னா அரசியல்னு பார்த்தா இப்ப திமுக மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாங்கன்னா அதிமுக என்ன செய்யணும்? அரசியல்னா ஓ திமுக எதிர்க்கிறாங்களா அப்ப நம்ம ஆதரிப்போம் அப்படின்னு செய்யணும். இப்ப விசிக மும்மொழி கொள்கை வேண்டாங்கிறோம், உடனே விசிகேக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பாமக விசிகே இந்த நிலைப்பாடு எடுத்துட்டாங்களா அப்ப நம்ம நேர் எதிர் நிலைப்பாடு எடுப்போம், நாம வந்து மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துட்டாங்களா? எந்த கட்சிங்க இதுல அரசியல் பண்ணுது? எந்த கட்சிங்க அரசியல் பண்ணல? தமிழ்நாட்டு களத்தில் tamilnadu நலன் சார்ந்துதான் இது போன்ற கொள்கைகளை எல்லா கட்சிகளும் ஒரே நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இதுல எப்படி அரசியல் ஆகும்? இது எப்படி அரசியல் இதுக்குள்ள எங்க இருக்கு? இது நேர் எதிர் முரண்பாடு கொண்ட கட்சிகள் கூட ஒன்றாக ஒரே குரலில் முழங்குகிற முழக்கமாக இது இருக்கு, தமிழ்நாட்டின் முழக்கமாக இருக்கு. அப்போ அந்த கட்சி இந்த கட்சின்னு எப்படி இதுல பிரிச்சு பார்க்க முடியும்? அப்போ ஒட்டுமொத்த கட்சிகளும் கேட்ட பிறகும் கூட பாஜக மட்டும் அதுல இருந்து எதிர்நிலைப்பாடு எடுத்து வேற ஒரு முடிவை செய்யறாங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்கன்னா பாஜக தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.